Annamalaiக்கு மான நஷ்ட ஈடு வழக்கு போடுவேன்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்கார் ஒருத்தர். நோட்டீஸ் அனுப்புனது யார்? நம்ம நடராஜன். எந்த நடராஜன்? அந்த சார் விஷயத்தில் அவர் annamalai சொன்னார். என்னென்னா, ஞானசேகரன் மாவட்ட வட்டச் செயலாளர் சண்முகத்திட்ட பேசினார். சண்முகம் அங்கேருந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை இருக்கக்கூடிய நடராஜன்கிறவர்கிட்ட பேசியிருக்காரு நாலஞ்சு தடவை அப்படின்னு சொன்னார். அதனால் என்ன பண்ணியிருக்காரு, இன்றைக்கி நோட்டீஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐம்பது லட்சம் கொடுக்கணும் annamalai, இல்லைன்னா மான நஷ்டஈடு வழக்கு தொடரும். எல்லா பேரும் முட்டாளாக இருந்தால் என்ன பண்ணுறது? நாட்டில் ஒருத்தருக்கு சட்டம் தெரியல. அப்போ அந்த நடராஜன் யாரையாச்சும் ஒரு சட்டம் தெரிஞ்சு ஒரு வக்கீலை வச்சுக்க வேணாமா? மான நஷ்டஈடு வழக்குன்னா என்னன்னு தெரியுமா? இப்போ என்ன அவர் வந்து annamalai வந்து நடராஜன் தான் அந்த சார்னு சொல்லிட்டாரா? அவர் என்ன சொன்னார்? எப்பா வட்ட செயலாளர் சண்முகம் உங்கள் நம்பருக்கு பேசியிருக்காருன்னாரு. உங்கள் நம்பருக்கு பேசுனது உண்மை தானே? கால் ஹிஸ்ட்ரியை வச்சு தானே சொல்கிறாரு. உங்கள் நம்பருக்கு பேசிட்டானாலே மான நஷ்ட வழக்கு போட்டுடுவீங்களா? உங்கள் மானம் போயிடணுமா? சரியான மனசாட்சி இருக்கிற மனுஷனாக இருந்தால் வா மட்ட செயலாளர் சண்முகம் உங்ககிட்ட பேசுனானா இல்லையா? பேசலை அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அதை சொல்கிறதுக்கு துப்பு கிடையாது. வட்ட செயலாளர் வந்து பேசுனாரா இல்லையா? பேசுனா மனசாட்சி உள்ள மனுஷனாக இருந்தால் உங்ககிட்ட என்ன பேசுனாப்புல வட்ட செயலாளர் சண்முகம், அதை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்கிறதுக்கு துப்பு கிடையாது. ஒரு நோட்டீஸ் அனுப்பிக்கிறாங்க. நோட்டீஸ் அனுப்புகிறீங்களே மிஸ்டர், ஐம்பது லட்சம் கேட்குறீங்கல்ல, கோர்ட்டு ஃபீஸே ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபா கட்டணும். அந்த அளவுக்கு பண வசதி இருக்கா என்ன? இப்போ உங்களை இப்போ நோட்டீஸ் அனுப்ப சொன்னது திமுக தான். திமுக வக்கீலை வச்சு தான் அனுப்பியிருப்பாங்க, தெரியாதா? stalin தான் இதை பண்ணி நோட்டீஸ் அனுப்பு. நோட்டீஸ் அனுப்புனா பயந்துருவாங்களே. யார் பேச்சு? stalin உக்கு ஒரு அளவும் தெரியாது, சும்மா பேப்பரை பார்த்து படிக்கிறாரு. அவன் வக்கீல்களுக்கும் ஒன்றும் தெரியாது. வக்கீல்களுக்கு தெரிஞ்சிருந்தா இது எப்படி மான நஷ்டஈடு வழக்கு வரும்? சொல்ல சொல்லுங்கள் உங்கள் வக்கீலை. நடராஜன்கிறவர் தான் கேட்குறேன், அவர் யாருன்னே தெரியாது. முன்னாள் பிஆர்ஓவான். முன்னாள் பிஆர்ஓக்கும் உனக்கு வந்து மாவட்ட பட்ஜெட் செயலாளர் பேசுகிறாருன்னா என்ன விஷயம்? குற்றம் நடந்ததுக்கு மறுநாள் பேசுகிறாரு. அவர் தான் மா மா சுப்பிரமணியத்தை பேசியிருக்காரு, அப்புறம் உங்கள்கிட்ட பேசுகிறாருன்னா சந்தேகம் வரத்தானே செய்யும். நீங்கள் பேசவே இல்லைன்னா மான நஷ்டஈடு வழக்கு போடலாம். என்கிட்ட அவர் பேசவே இல்லை, இப்போ இங்கே வந்து சும்மா என்னை பற்றி அப்படின்னு சொல்லலாம். பேசலைங்கிறதையே சொல்லலை, சும்மா அவர் பேர் சொன்னாலே கொடுத்துருவீங்களா? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க மிஸ்டர் நடராஜன், அதாவது மான நஷ்டஈடு வழக்குன்னு என்னென்னா, உண்மையை சொன்னால் மான நஷ்டஈடு வழக்கு வராது, இல்லாததை சொன்னால் தான் வரும். அதுவும் நடராஜன்ட்டு பேசியிருக்காருன்னா மான நஷ்டஈடு வழக்கு வந்துருமா? பெரிய மானஸ்தனா நீங்கள்? மானஸ்தன் இது வச்சுக்கிட்டு நோட்டீஸ் அனுப்பு. நோ எவரு நோட்டீஸ் அனுப்புறது? நாட்டில் இது இல்லாமல் போச்சு. எவனோ ஒரு வக்கீலை வச்சுக்கிட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பிக்கிட்டு பயமுறுத்துறீங்களா? வழக்கை போட்டு பாருங்கள். அஞ்சு லட்ச ரூபா காஸ்ட் போட்டு அஞ்சு லட்சம் இல்லை பத்து லட்சம் இது மான நஷ்டஈடு வழக்கு இல்லைன்னா annamalai வக்கீல் அஞ்சு லட்சம் காஸ்ட்டு போடுங்க இருக்கணும், உங்கள்கிட்ட இருந்து அஞ்சு லட்சம் ரூபா ஃபைன் அடிக்கலாம் கோர்ட்டில். அதனால் யார் யாருக்கு சட்டம் தெரியுதுன்னு ஒன்றும் தெரியலை. நானும் சட்டம் தெரிஞ்சவனை வச்சு நோட்டீஸ் அனுப்புகிறேன். வெக்கக்கேடு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்புகிறீங்க. ஐம்பது லட்சம் பெரிய இந்த இது கேட்குறாரு அப்படின்னு. அதனால் கோமாளிகள் ஒன்றுங்களுக்கு உங்களை ஏமா உங்களை தூண்டி விட்டவனும் கோமாளி, நீங்களும் ஒன்றும் தெரியாத கோமாளி. அந்த எண்ணத்தை சொல்லிட்டாங்க. உங்கள் உங்கள் மானம் போகிற மாதிரி எண்ணத்தை சொல்லிட்டாங்க. வட்ட செயலாளர் உங்கள்கிட்ட பேசினாருங்கிறது மானம் போயிடுதா? அந்த தான் வச்சுக்கோங்க. அந்த முதல்ல சொன்ன மாதிரி தான் கேட்க, அந்த அளவுக்கு மானசனா நீங்கள் என்னதான் கேட்க. அதனால் வழக்கை போட்டு பாருங்கள், நீங்களே வந்து வலையில் விழுவீங்க. அதனால் தைரியத்தை வழக்கு போட்டு பாருங்கள். அது annamalai அவர் பதில் சொல்லிக்கட்டும். அவர் சார்பில் நான் பேச மாட்டேன், பேச முடியாது, அவருக்கு எங்களுக்கும் தொடர்பு இல்லை. இருந்தாலும் ஒரு வழக்கறிஞராக சொல்லுகிறேன், தைரியம் இருந்தால் போட்டு பாருங்கள். காஸ்ட் உங்களுக்கே போட்டு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அவங்க வாங்க முடியும் அப்படிங்கிறது. யார் போடுறது தான் சொல்கிறேன்ல, இந்த பிரச்சனையில் எல்லாரும் கல்பிரிட்டு. அதனால் உண்மையை சொல்லாத வரை நடராஜனும் கல்பிரிட்டு தான். ஏன் மேலே வழக்கு போடுங்க, நடராஜன் நோட்டீஸ் அனுப்புங்க, உங்களை குற்றம் சொல்லியிருக்காரு, அந்த டைமில் அவர் பேசியிருக்காருன்னு யோக்கியன் அப்படின்னா சொல்லுங்கள், நான் யோக்கியன்ப்பா, என்கிட்ட அவர் பேசலைன்னு சொல்லுங்கள், இல்லை அவர் என்கிட்ட வேறு விஷயத்தை பேசினாருன்னு சொல்லுங்கள், இல்லை அவர் என்ன பேசினாரோ அதை சொல்லுங்கள். அது சொல்கிறதுக்கு துப்பு கிடையாது. அதனால் இதெல்லாம் ஒரு செய்தி, நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன்னு வந்திருக்கு. annamalai உங்கள் அவர் வழக்கறிஞரை வைத்து அதை பார்க்கட்டும். ஒரு பொது ஒரு பார்வையாளராக சொல்கிறேன், நாட்டில் எவனுக்கு எந்த வழக்கு போடுறதுன்னு தெரியல, எவனுக்கு எந்த சட்டமுன்னு தெரியல. வக்கீலே நோட்டீஸ் விடுறான், வக்கீலுக்கே இந்த டெஃபமேஷனோடைய இது தெரியலை. அதனால் அதில் நிறைய எக்ஸம்ஷன் கொடுத்துருக்கான், போய் பார்க்க சொல்லுங்கள். பழைய நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஐநூறு ஐபிசியில் மான நஷ்டஈடு வழக்கில் எதை எதை பேசலாங்கிறதுக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்கான். எக்ஸம்ஷன் கிளாஸ் அதை போய் அந்த தி நடராஜன்கிற ஆளுக்கு நோட்டீஸ் கொடுத்த திமுக வக்கீலுங்க போய் படிக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். நடராஜன் ஒரு ஒரு லட்ச ரூபா, ஆனால் உங்களுக்கு நீங்கள் பணம் கட்ட வேண்டியதில்லை, திமுக தானே கட்ட போகிறார், stalin தான் கட்டுவார். உங்கள் நோட்டீஸை தூண்டி விட்டதே stalin தான், அவர் தான் கட்டுவார். அவன் நல்லவரான், யோகியரான் stalin. அந்த இவர்கிட்ட பேசின அதுக்கு அதுக்கு அதை இது பண்ணுறதுக்காக stalin தூண்டி விட்டுருப்பார், இல்லை மா சுப்பிரமணி தூண்டி விட்டுருப்பார் அப்படிங்கிறது தான். அதனால் உபயோகமில்லாத சட்டம் தெரியாத முட்டாள்களால் அனுப்பப்பட்ட வக்கீல் நோட்டீஸ் அது. இந்த முட்டாள்களுக்கே யாராச்சும் சட்டத்தை சொல்லிக் கொடுங்க. வழக்கை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து அபராதம் விதிக்கும்படி இது வந்துடும் அப்படிங்கிற சட்ட விதியை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத முதல் கருத்தாக அண்ணாமலைக்கு அனுப்பின நோட்டீஸு விஷயமா நம்ம தெரிவிக்க விரும்புகிறோம். உடனே annamalai இவங்கெல்லாம் அவர் தப்பாக சொன்னால் கோவிச்சுக்கிறாங்க. இப்போ அண்ணாமலைக்கு ஆதரவாக சொன்னோன்னா குஷியாகிடாதீங்க. நாளைக்கே annamalai தப்பு செஞ்சால் அதை திட்டத்தான் செய்யும். நான் ஒரு நல்ல விஷயமா இருந்தால் பாராட்டுவோம்.